Friends, good morning. காலையிலே பாருங்கள், ஒரு ஆறு ம ஆறு மணி போல் நம்ம ஊட்டி கொடைக்கானல் இருக்கிற மாதிரி இருக்குது நம்ம ஊர். இப்போ எல்லா ஊர்லேயுமே மழை பனியெலாம் இருக்கிறதுனால இங்கேயும் அப்படி தான் இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான கிளைமேட்டு, மழை தூரிண்டே இருக்குது. இந்த கிளைமேட்டில் ரோஸ் எல்லாம் எப்படி பூத்து குலுங்குது பாருங்கள். இந்த ரோஜாவெல்லாம் கட் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டு ரோஜா பூ வர்றாங்க.
ஹாய்.
School-க்கு அவளுக்கு டெய்லி பூ வேணும், அதுக்காக தான் வந்து செடியே வச்சது. ஒயிட் ரோஸ் பாருங்க, செடி கொள்ளாத பூ. அந்த பூவும் பறிச்சிருமா.
ஆ
இந்த மாதிரி இது புதினா பறிச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊனி வைக்கணும். அப்படி வச்சது தான் வந்து இங்கே பாருங்கள், நம்ம செடி ஃபுல்லாக அழகாக வளர்ந்துருச்சு. சிக்கு சிக்கு அவ என்ன மனம் கிட்ட வந்தாலே அவ்வளோ சூப்பரான ஒரு மனம் வருது. ஃப்ரெஷ்ஷாக நம்ம வாங்குறதுக்கும் கடையில் வாங்குறதுக்கும் எவ் ஃப்ரெஷ்ஷாக வீட்டிலேருந்து எடுத்துக்கிறதுக்கும் கடையிலேருந்து வாங்கிட்டு வரதுக்கும் அவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுது. இந்த பாருங்க, சின்ன சின்னதாக அந்த செடிங்களுக்கு கீழே ஊனி வச்சுருக்கேன். போதுமாம்மா? அந்த ரோஸும் பறிச்சிரு,
நித்தியா பறிக்கணும்.
அவள் வச்சுட்டு போக மாட்டான்.
இங்க பாருங்க,
ம், அவ்வளோதான். ரோஜா கையில் ரோஜா. இவளுக்காக தான் அவ்வளோ பூவும் எல்லா செடியும் வச்சேன் வீட்டில்.
கத்திரிக்காய் பாரு,
சரிம்மா. ஆ அப்புறம் அப்புறம் பாருங்கள், வீட்டிலே ஆர்கானிக்காக கத்திரிக்காயெல்லாம் ம் சூப்பராக.
ஹெல்த்தியான வீட்டிலே எந்த வித கெமிக்கலும் இல்லாம
எங்
தக்காளி.
ஆமாம், தக்காளி நிறையா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. பூவெல்லாம் நிறையா பூத்துருக்கு.
ம் பாருங்க, இங்க பாருங்க,
ஆமாம், இங்கே ஒரு கத்திரிக்காய். எல்லாம் ஆனால் பூச்சி பிடிக்குது, மாவு பூச்சி. இதுக்கு என்ன யாராவது ட்ரீட்மெண்ட் இருந்தால் சொல்லுங்கள். ம், இங்கே ஒரு கத்திரிக்காய்.
இங்க பாருங்க, அப்படியே மேல
இதுக்கெல்லாம் நான் thanks பண்ணிக்கணும் யாருக்குன்னா மீனா கணேசன் அவங்களுக்கு தான், நாகர்கோயிலில் இருக்காங்க. கத்தரிக்காய், சே
இது பாவக்காய்.
கத்திரிக்காய் கத்திரிக்காய்னு கத்திரிக்காய் ஞாபகமாக வருது. பாவக்காய்
நல்லா ஃப்ரெஷ்ஷாக வீட்லேயே ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ம் இது நிறையா வச்சுருக்கு.
இந்த
சூப்பராக இருக்கா. அந்த வெண்டைக்காய் என்னன்னு தெரில, பூக்கவும் மாட்டேங்குது காய்க்கவும் மாட்டேங்குது. ஏன் ஒசரத்துக்கு வந்துருச்சு. இது என்ன செடின்னு யாருக்காவது தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். நான் சோளம் தான் வச்சேன்.
ம் மழை தூருது பாருங்க.
ம் ஆனால் அது வந்து பூவாக பூத்துட்டே இருக்குது.
இந்த வெதர் நல்லா இருக்கு.
ம் சோளம், வெள்ளை சோளம். அதாவது அது என்னடி இல்லை, ஸ்வீட் கார்ன் அது ஒன்று வந்துருச்சு.
கார்ன், பேபி கார்னா ஸ்வீட் கார்ன்.
சரிம்மா, மழை வந்துருச்சு.
ஆமாம்,
ஓகே, இனி அந்த அம்மா எழுந்து வந்தோடனே அப்புறம் பார்க்கலாம்.
மழை மழை
இன்னைக்கு காலையில் என்ன
சுட சுட இட்லி,
சுட்ட சுட்ட பஞ்சு போல் இட்லி. என்னன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நான் சோயா போட்டேன். இது தேங்காய் சட்னி, இது மல்லி கதம்ப சட்னி.
தேங்காய் சட்னி, மல்லி சட்னி. ம் மல்லி புதினா.
சரி. ம் ம் இது வந்து ஸ்நாக்ஸுக்கு சிறுபயிர் போட்டு சுண்டல்.
ஸ்நாக்ஸ்.
இந்த இட்லி பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக வரும். ம் என்ன காரணம் சொல்லு?
தெரியாது.
அந்த சோயான்னு ஒன்று இருக்கும் வெள்ளை, அது ஒரு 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 புடி போட்டாக்கா பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக வரும்.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி எல்லாம் அவுள் அது இதுன்னு போடுவாங்க, ஆனால் அதெல்லாம் கிடையாது. அப்போ ஒரு சின்ன டிப்ஸ் தான். வெள்ளை சோயா, இதோ இந்த சோயா தான். இதில் ஒரு
இதுல இருந்தா டோஃபு பண்ணுவாங்க, சோயாபீன்.
இது வந்து ப்ரோட்டீன் ரிச் அதிகமாக இருக்கிறதுனால இதை வந்து டெய்லி யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும் இட்லியும்.
ம்.
பார்த்திங்கன்னா வெள்ளை சோயா எப்போ உளுந்து போடுற அளவு போட்டுக்குங்க. இதில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ஸ்பூனோ இல்லை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு இட்லி கிடைக்கணும், தோசை கிடைக்கணும்னா இது நல்லா ஒரு சின்ன டிப்ஸ்.
ஆனால் ஆல்ரெடி நார்மலாகவே அது புசு புசுன்னு தானே வரும்.
அதுக்கு தகுந்த உளுந்து நல்லா கிடைக்கணும். சில உளுந்து வந்து நல்லா வராது, சில உளுந்து நல்லா வரும்.
ம்.
சரிம்மா, நீ கிளம்ப, மணி ஆயிடுச்சு.
ஓகே.
ம் நீ அவளை எழுப்பி அவளை ரெடி பண்ணணும். மழை வேறு வருதா, இப்போதைக்கு அவள் எழுந்திருக்க மாட்டா.
ம் ம்.
சரி, நீ இவளுக்கு ஒரே ஒரு தோசை மட்டும்.
எனக்கு ஒரு தோசை.
ஆறு மணிக்கெலாம் சாப்பிட முடியாது, அதனால் ஒரே தோசை மட்டும் சாப்பிட்டுட்டு போவா. அப்புறம் ஸ்நாக்ஸ் சுண்டல் எடுத்துப்பாள். சரிம்மா, ஓகே.
ஓகே, பாய்.
ம் ஆ ஃபோன் பண்ணவா?
ம், தலை வாரிட்டு.
மழை வேற வருது, வண்டியை காணும். ஆ
மழை பெய்யறதுனால லேட் ஆகும் போல.
மழை பெய்யுறதுனாலயா? பொறுமையாக சாப்பிட்டே கிளம்பிருக்கலாமா? ஃபோன் பண்ணி கேட்கவா?
வேண்டாம், வரும், லேட் ஆகும் போல.
சரி, நீ உள்ளே போய் நீ உள்ளே போய் உட்காரு போ. மழை வந்துடுச்சு, ஆனால் இன்னும் வண்டியை காணும். டைம் ஆகிட்டே இருக்கு. அவசர அவசரமாக கிளம்பி நம்ம வெயிட் பண்ணாக்கா வண்டி வராது. கொஞ்சம் நம்ம லேட்டாக ஒரு செகண்ட் கூட நிற்க மாட்டாங்க, வண்டி உடனே கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. நம்ம எப்பயும் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாலேயே வெயிட் பண்ணி உட்காந்துருக்கணும். என்ன பண்ணுறது? இன்னைக்கு நல்ல மழை வரப்போகுது போல், இருட்டிகிட்டு இருக்கு ஃபுல்லாக. செல்லக்குட்டி இழுத்து முடின்னு தூங்குறா பாருங்க. ஹிந்திக்காரங்கெல்லாம் பாருங்கள், காலையில் ட்ரெயினில் வந்து இறங்கி ஊருக்குள்ளே என்ட்ரி ஆயிடுச்சு. தினம் இப்படி தான் நிறைய பேர் வராங்க. மினி நார்த் இந்தியான்னு ஆயிடுச்சு எங்கள் ஊர். இப்போ ஒரு பஸ் போதா, இனிமேல் ஒரு ஒம்பது மணிக்கு ஒரு வண்டி வரும். இப்படி தான் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வண்டி வரும் எங்களுக்கு. எங்கேயும் அதனால் வெளியில் போக முடியாது, பிளான் பண்ண மாதிரி போக முடியாது. ஆட்டோ இல்லை பஸ்ஸு, நம்மள்ட்ட ஓன் வெஹிக்கிள் இருந்தால் அதில் போகலாம்.
சரி, நான் அவளை நித்தியாவை வந்து எழுப்பி ரெடி பண்ணணும் ஸ்கூலுக்கு. இவளுக்கு பஸ்ஸை காணும், இல்லைன்னா ஃபோன் பண்ணி கேட்கணும். கேட்டுட்டு அவளை அணைச்சிட்டா நித்யாவை ரெடி பண்ணும்போது வீடியோ எடுக்கிறேன். நான் ஃபோன் போட்டேன், எடுக்காமல் ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வண்டி உள்ளே போயிருக்கு. அங்கே போயிட்டு அங்கே அதுதான் main gate, Kudankulam main gate. அங்கேருந்து அப்படியே திரும்பி வருவாங்க. இப்போ காலை நேரங்கிறதுனால கூட்டம் இருக்காது. எட்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க்கர்ஸ் போவாங்களா, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பஸ்ஸு பெரிய பஸ்ஸு திரும்பி வர்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். தலையில் துணியை போடுமா, நனையக்கூடாதுமா, ஒழுங்காக போடு. இந்த டவல் வச்சுருக்கல போடு. என்ன பாய் வந்துட்டார் வந்துட்டார். ம் ம் அங்கே போகிற வரைக்கும் டாட்டா காமிச்சுட்டே போவாள். ஜன்னலை திறப்பா பாருங்க இப்போ. என்னென்ன ஒரு ரெண்டு மாதம் முடிஞ்சதுன்னா அப்புறம் ஸ்கூல் லைஃப் முடிஞ்சிட்டு அப்புறம் காலேஜுக்கு எந்த ஊர் எந்த ஸ்டேட் போகிறாலோ தெரியல. சரி, நம்ம பெரிய மேடம் எழுப்பணும். நல்லா இருட்டிகிட்டு இருக்கு, நல்லா வரட்டும் மழை. இருங்க madam. Good morning. Good morning. எழுந்துரு எழுந்துரு, டைம் ஆயிடுச்சுப்பா. செல்ல குட்டி madam. Good morning. Good morning. எழுந்துரு எழுந்துரு, டைம் ஆயிடுச்சுப்பா. செல்ல குட்டி. இன்னைக்கு அங்கே அங்கே எப்படி இருக்கு?
பாரு பாரு, செம்ம
ம் செம்ம
செம்மையா இருக்கு. செம்ம வர ஸ்கூலுக்கு வரல.
செம்ம மழை. இன்னைக்கு ஸ்கூலு ஸ்கூல் இல்லையா? செம்ம மழை, ஸ்கூல் இல்லையா? ஆனால் ஸ்கூல் இருக்கு, சரியா?
ஆ
ம் மழைக்கு சுட்ட சுட்ட என்ன குடிக்கிற? வாவ், கையெல்லாம் சில்லுன்னு ஆயிடுச்சா?
குள்ள இருக்குது,
ம் சூடாக குடி.
குறைக்குது, குள்ள இருக்கு.
குளிருதா? சரி குடி. இங்கே வச்ச செடி எல்லாமும் நல்லா சூப்பராக வந்துருச்சு. நல்லா மிளகாலாம் பூத்துருச்சு. சரி சரி சரி, பொறுமையாக பொறுமையாக குளி. குளிச்சுட்டு குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பணும், சரியா?
ஆ மாமா
ஏன் நாளை இன்னைக்கு இல்லை, நாளைக்கு தான் லீவு.
வரல.
இன்னைக்கு மழை பரவாயில்ல, கொஞ்சம் தான் பெய்யுது. வந்தாலும் பார்த்துக்கலாம், சரியா?
ஆ புரியுது.
ப்ளீஸா சீக்கிரம் வா, குளிச்சுட்டு கிளம்பணும். ஓகே?
காசு
காய்ச்சல் காய்ச்சல்லாம் இல்லை, மழை பெய்யுது, அதுக்கு ஒரு சாக்கு. நல்லா மழை வந்தாச்சு. சரி பார்ப்போம், நல்லா ஹெவியாக வந்துச்சுன்னா லீவு தான். சரி, கால்லாம் கொடையுதாடா, சில்லுன்னு இருக்குல்ல, அதனால தான்.
காசு இருக்குது.
சரி குடி. என்ன டீ குடிச்சிட்டியா? ம்
சொல்ல சாரி.
ரோஸ் வச்சுக்கிறதுக்கு அழவாங்களா? ம், அதுவும் நம்ம வீட்டில் பூத்த பூ எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ரோஜாக்கு என்ன? ஆ, இந்த ரோஜாவும் இந்த ரோஜாவும் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஒரு ரோஜா அதை இன்றைக்கி மட்டும் வச்சுட்டு போ. பாப்பா வெளில வச்சுட்டு போயிருக்கா. என்ன அதுக்கு போய் அழுமூஞ்சி மாதிரி அழக்கூடாது, சரியா? இந்தா அம்மா வச்சு விட்றேன். சரி, நித்திஷ்டி வந்து கிளம்பியாச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா மழை வந்துடுச்சு. ஒரு தொப்பியை போட்டு அனுப்பிச்சிட வேண்டியதுதான். ஏன்னா இதை பார்த்தா நல்லா வருமா என்னன்னு தெரியல. வீட்டில் உட்காந்து அப்புறம் ஃபோனை முறைச்சிக்கிட்டே இருப்பா, வம்பு பண்ணுவா. அதனால் செல்லக்குட்டியே School-க்கு ரெடி பண்ணியாச்சு. இந்த பூ வச்சுக்க இவ்வளோ அழுக, இவ்வளோ நேரம் வேண்டாம் வேண்டான்னு. எவ்வளோ அழகாக இருக்குது பார். அப்பா, ரோஜாவின் கையில் ரோஜா. சரியா? ம், சாப்பிட்டியா?
ஆ.
என்ன சாப்பிட்டீங்க?
சரி.
இட்லி நல்லா இருந்ததா?
போடி காதனி காதனி.
ம் ம் வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி, பொடி சூப்பர்ல. ம் சரிடா, ஓகே, பாய் சொல்ல எல்லாருக்கும்.
பாய்.
ம் thank you for வாட்சிங்.
பாச்சி அப்படி.
பாய் பாய்.
பாய்.
<laughs> சரி.